ஒரு டீஸ்பூன் வனிலா. இன்றைக்கு முட்டை இல்லாமல் யோகட் போட்டு ஒரு கேக் அடிக்க போகிறேன். அரை கப் யோகட், ஒரு கப் வெஜிடபிள் ஆயில், அரை கப் கண்டென்ஸ் மில்க், ஒரு கப் ப்ரௌன் சுகர், ஒரு கப் ஆல் பர்பஸ் ஃப்ளவர், ஒரு teaspoon baking powder, vanilla essence one teaspoon. இப்போ இவ்வளத்தையும் வச்சு ஒரு ஜோக்கட்டில் கேக் அடிக்க போகிறேன். யோகட், இப்போ ஒரு cup brown sugar. Tin milk போட்டபடியாக brown சுகரை குறைச்சும் போடலாம். அரை கப் டின் மில்க்கு ஒரு கப் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கிறேன். ஒரு கப் ஆயில், வெஜிடபிள் ஆயில். இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிப்போம். இப்போ எல்லா மாவும் போட்டாச்சு. எல்லாத்தையும் அடித்து கொள்ளுவோம். Yogurt cake batter ready.